வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிருதன். கிளிநொச்சி உதயநகர் மேற்கில் வந்து ஒரு 4 பரப்பு காணி வந்து ஒரு வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இது உதயநகரில் சரியாக எந்த இடத்துல இருக்குது, இந்த காணியினுடைய விலை எவ்வளவு, இந்த காணிக்குள்ளே என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது அப்படின்ற விவரங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்க போகிறோம். காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் ஒரே ஒருக்கா சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நாங்கள் காணொலிக்குள்ளே போகலாம். இது வந்து கிளிநொச்சி உதயநகர் மேற்கில் வந்து இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்கின்ற இந்த வீதி வந்து கிளிநொச்சி கனகபுரம் வீதியால் வந்து யாழகி ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அந்த கடைக்கு பக்கத்தால் வந்து ஒரு தார் வீதி ஒன்று வருது. அம்பாள் குளத்துக்கு போகின்ற பிரதான வீதி அது. அம்பாள் குளம், மலையாளபுரம், பாரதிபுரம் போன்ற கிராமங்களுக்கு போகின்ற பிரதான வீதி. அந்த வீதியால் ஒரு கொஞ்ச தூரம் வந்தீங்கன்னு சொன்னால் இடது கை பக்கத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு வந்து 2 பாதையில் இருக்குது. முன்னுக்குள்ள தார் வீதியும் ஒன்று இருக்குது. அங்கால காணிக்கு அந்த வளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரீட் வீதியும் இருக்குது. இந்த காணியை வந்து நீங்கள் வந்து இரண்டாக பிரித்து கூட பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த 4 பரப்பையும் எடுத்து நீங்கள் இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரித்து கூட நீங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே நாங்கள் இந்த கொங்குரீட் ரோட்டால் நேராக போனோம்னு சொன்னால் இந்த நீலத்தகரம் அடைச்சிருக்கிற அந்த தொங்கல் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு காணி தான். சரி, இப்போ நாங்கள் வெளியிலிருந்து வீதி இரண்டு பக்க வீதியையும் வந்து பார்த்துட்டோம். இப்போ காணிக்குள்ளே போய் காணிக்குள்ளே என்னென்ன வசதிகள் இருக்கின்ற விவரங்களையும் வந்து அப்படியே நாங்கள் பார்க்கலாம். சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தகரத்தால் வந்து அடைச்சிருக்குது. முன்னுக்கு வந்து தூண் போட்டு டபுள் கேட் வந்து போடப்பட்டிருக்குது. ஒரு பிரதான பாதைக்கு அருகாமையிலேயே இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கடைகள் கட்டக்கூடிய வசதியோடு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்படியே நாங்கள் காணிக்குள்ளே வந்துட்டோம். இப்போ காணியினுடைய அமைப்புகள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ரூம், ஹோல், கிச்சனோட ஒரு வீடு இருக்குது. ஹோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் போட்டிருக்கு, ஃபேன் எல்லாம் வந்து போட்டிருக்குது. குழாய் கிணறு இருக்குது. அதே மாதிரி தொட்டி எல்லாம் வந்து கட்டியிருக்குது. லைன் தண்ணி வசதியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. முன்னுக்கு வந்து பைப் லைன் எல்லாம் செய்திருக்கிறாங்க. இதான் வீட்டினுடைய முன்பக்க அமைப்பு. நல்ல பெரிய வீடு தான். அப்படியே நாங்கள் காணியை சுற்றி ஒருக்கா பார்த்து கொண்டு வரோம். அதுக்குள்ளே என்னென்ன மரங்கள் இருக்கின்ற விவரங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வரேன். தென்னை மரம் ஒரு 12 தென்னை மரம் இருக்குது. காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் 9 தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்கள் இருக்குது. கமுகு வந்து 4 இருக்குது. மாமரம் 1 இருக்குது. தேசி மரம் 1 இருக்குது. தோட மரம் வந்து 1 இருக்குது. அதே மாதிரி வந்து சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொங்குரி தூண் போட்டு தகரத்தால் வந்து நல்ல அறிக்கையாக காணி வந்து அடைச்சிருக்கிறாங்க.
இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,60,00,000 ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். இது வந்து ஒரு உறுதி காணி. நீங்கள் வந்து நான் இதில் என்னுடைய நம்பரை தாரேன், எனக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சு பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். விலை வந்து நாங்கள் இந்த விலையிலிருந்து இது வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு விலை தான். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு உறுதி காணியும். ஒரு பரப்பினுடைய விலை வந்து 40 லட்சம் ரூபா சொல்கிறார் காணியோட உரிமையாளர். 1,60,00,000 ரூபா வரும். வீடு அதுக்குள்ளே எல்லாம் சேர்த்து தான் அந்த விலை. மேற்கொண்டு நாங்கள் இந்த காணியை வந்து கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுபோன்று உங்களுடைய காணி, வீடுகள், தோட்டங்கள், வயல்கள் எதுவாக இருந்தாலும் வந்து விளம்பரம் செய்து நீங்கள் விற்பனை செய்ய வேண்டும்னு சொன்னால் இதில் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் நாங்கள் கதைச்சு பேசி அந்த காணியை கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. நிறைய காணொளிகள் வந்து நான் போட்டு கொண்டு வரதால கண்டிப்பாக உங்களுக்கு அது பிரியோசனமாக இருக்கும். மற்றும் ஒரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.